வணக்கம் மக்களே, welcome to trust updates. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கெஜெட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஈச்சலான் கருவூலம் வெப்சைட்டில் எப்படி பேமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் மெத்தடை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆன்லைன் வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் வந்து உங்களுக்கு க்ரியேட் செலானு, செர்ச் செலான்னு சொல்லி நிறையா ஆப்ஷன்ஸ், ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கும். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களோட பேர், என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை, இதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெமிட்டர் டைப்பில் வந்து செலுத்துவோர் வகை பப்ளிக்னு சொல்லி டிஃபால்ட்டாக இருக்கும். அந்த அதோட கோடு வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் யார் பேரில் நீங்கள் இந்த இது எடுக்கிறீங்களோ, கெஜெட் மாற்றுறீங்களோ அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் அதில் ஃபில் பண்ணிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் கார்டு நம்பர் இருந்தால் போட்டுக்கலாம். அது அது போக அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் நம்பர், உங்களுக்கு எந்த ஃபோன் நம்பரு இதுக்கு நீங்கள் கெஜெட் கொடுக்குறீங்களோ அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரீட் பேரில் உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டில் என்ன ஸ்ட்ரீட் பேர் இருக்கோ அந்த ஸ்ட்ரீட் பேர் டைப் பண்ணிக்கோங்க. வில்லேஜில் என்ன வில்லேஜ் நீங்கள் ஃபில் பண்ணணுமோ, உங்களோட டாக்குமெண்ட்ஸில் என்ன வில்லேஜ் இருக்கோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்டேட்டில் வந்து தமிழ்நாடு இருந்தால் தமிழ்நாடு. அப்புறம் பின்கோடில் வந்து உங்களோட ஏரியா பின்கோடை வந்து அதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அது கீழே வந்து மெயில் ஐடி, உங்களுக்கு மெயில் ஐடி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அது மாண்டேட்டரி கிடையாது. இல்லைனா அதை நீங்கள் எம்டியாக விட்டுறலாம். ஃபுல்லாக மெயில் ஐடி டைப் பண்ணதுக்கப்புறம் வந்து கீழே மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியடு வரைக்கும் அப்படின்னு சொல்லி இதில் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கண்டிப்பாக பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது டிஃபால்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதை ஃபில் பண்ணணுங்கிற அவசியமும் நமக்கு கிடையாது. கீழே அப்படியே லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லி இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் எந்த கெஜெட் ஆஃபீஸ்க்கு உங்களோட ஃபார்ம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்ப போகிறீங்க, அதுக்கு அந்த கெஜெட் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நிறையா ஆப்ஷன்ஸ், எல்லா டிஸ்ட்ரிக்கும் நிறையா டிஸ்ட்ரிக்கோட பேர் இருக்கும். அவங்க உங்களுக்கு வந்து இப்போ நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்கு இந்த செலான் வந்து நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா, இந்த ஃபைலை வந்து அனுப்புகிறோம் அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து சர்வீஸ் ரிசீவிங் டிபார்ட்மெண்ட் துறையின் பெயர் வந்து நீங்கள் கெஜெட்டில் நேம் மாற்றுறதுக்காக பண்ணீங்க அப்படின்னா அதுக்குண்டான கோட் நம்பரை நான் இப்போ உங்களுக்கு செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். அதில் வர்ற கோட் நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் சொல்லி இருக்குது. Zero three double zero one அந்த கோடு நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிடிஓ நேம் அலுவலகர் பேருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தான் வரும், அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே அதுக்கடுத்து டிடிஓ கோடு நம்பரும் அதை டிஃபால்ட்டாக அதுவே செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் சர்வீஸ் சேவை விவரம் கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் டி ரெண்டரிங் டிபார்ட்மெண்ட் அந்த துறையோட பேர் வந்து என்னென்னு கேட்டிருக்கிறாங்க. அதில் ஸ்டேஷனரின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த zero three double zero one அந்த கோடு வந்து வரும். அதை செலக்ட் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஜென்ரேட் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் நீங்கள் என்ன ரீசனுக்காக வந்து இந்த கெஜெட் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, நேம் நேம் சேஞ்ச் வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிறதுல வந்து சேல் ப்ரொசீட்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
சப்டைப்பில் வந்து ஃபார்ம்ஸ் கொடுக்குறீங்களா இல்லை அதர்ஸாக சர்வீஸ் சர்வீஸ் ரிஜிஸ்டர்ஸாக இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு எந்த ஆப்ஷன் சூ சூட்டபுளாக இருக்கோ அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்ம்ஸு கெஜெட் ஆப்ஷன் கெஜெட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் கோடு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோ பே பண்ணுங்கிறதும் செவன் ஃபிஃப்டிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வந்துடும். உங்களோட துறை குறிப்பு எண் நீங்கள் ஏற்கனவே மேலே செலக்ட் பண்ணிங்களா zero three double zero one stationery printing அந்த கோடு நம்பரை செல டைப் பண்ணிக்கோங்க. ரிமார்க்ஸில் வந்து என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கெஜெட் நேம் சேஞ்ச் பண்ணுறீங்க, இப்போ நேம் சேஞ்சாக ரிலீஜியன் மாறுறீங்கன்னா ரிலீஜியன் சேஞ்சுங்கிறது டைப் பண்ணணும். கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸுங்கிறது அதில் ஷோ ஆகும். ரோ நீங்கள் ரோ ஏதாவது ஆட் ரோ ரோ ஏதாவது ஆட் பண்ணி மறுபடியும் ஏதாவது பேமெண்ட் பண்ணணுன்னா ஆட் ரோ கொடுத்து நீங்கள் மறுபடியும் அடுத்த ஆப்ஷன்ஸில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். கீழே கட்டணங்கள் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எந்த பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு அதில் ஒரு நாலஞ்சு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிறத செலக்ட் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறேன். இது பேமெண்ட் கேட்வே பார்த்தீங்கன்னா நீங்கள் S B I net banking, debit card, U P I, NEFT இதில் எந்த ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணினாலும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து டெபிட் கார்டை வச்சுருக்கிறேன். ஸோ டெபிட் கார்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு டெபிட் கார்டு நம்பரை போட்டு எக்ஸ்பைரி டேட்டை போட்டு ஓடிபி போட்டு இதுக்குண்டான அந்த செவன் ஃபிஃப்டி ருபீஸை வந்து நான் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பேமெண்ட் கேட்வே ஈஸியாக இருக்கோ அந்த கேட்வே யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் கட்டிக்கலாம். நீங்கள் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் கட்டுறதுக்குண்டான ரிசிப்ட் வந்து ஆன்லைன்லேயே ஜென்ரேட் ஆயிரும். அந்த ரிசிப்டை வந்து நீங்கள் ப்ரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் கெஜெட் ஃபைலில் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணி வச்சுருப்பீங்க. அதோடு சேர்த்து இந்த ரிசிப்டையும் போஸ்ட்டில் அட்டாச் நீங்கள் ஃபைலில் அட்டாச் பண்ணி போஸ்ட் வந்து சேலம் கெஜெட் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணணும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இதில் இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம TRUSTY UPDATES subscribe பண்ணிக்கோங்க. பேமெண்ட்டுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் சக்ஸஸ் சொல்லி உங்களோட ட்ரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்லி வரும். அதில் கீழே டவுன்லோட் செல்லான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான நீங்கள் பேமெண்ட் கட்டின இ செலான் வந்து டவுன்லோட் ஆகிரும். அதில் நீங்கள் என்றைக்கு டேட்டில் கட்டினீங்க, என்ன ரீசனுக்காக கட்டினீங்க அப்படிங்கிற எல்லா பர்பஸுமே அதில் வந்துடும். எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அதில் ஷோ ஆகிரும்.